அனைவருக்கும் வணக்கம். இது Sks Garden. நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, செவ்வந்தி செடி இந்த மாதம் ஸ்டாக் வந்திருக்கு. அதாவது செவ்வந்தியில் விதவிதமான சூப்பரான அழகான கலரு இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. இப்போயுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. நிறைய பேர் கேட்குற ஒரே கேள்வி வந்து, செவ்வந்தி செடி வெயிலில் எங்களுக்கு இதாகிடுது, அதாவது நான் வெயிலில் வைக்கலாமா நிழல்ல வைக்கலாமா அப்படின்னு கேட்குங்க. மிதமான வெயில்லையே வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது ஒரு சிலவங்களுக்கு இடம் இல்லாத பட்சத்துக்கு வெயிலில் தான் வைக்கணும்னா வைங்க. தண்ணியை வந்து மதிய டைம்லையும் லைட்டாக அடிச்சுக்கிடுங்க. அப்படி வச்சாலே நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற பிளான்ட்டை பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே பிளான்ட்டு வேணும்னா நீங்கள் இப்போயுமே ஆர்டர் போட்டுக்கிடுங்க உங்களுக்கு வேணும்னா. வேறு இந்த பிளான்ட்டு வந்து நல்லா ஹெல்த்தியாக நல்லா வளர்கிறதுக்கு நீங்கள் வந்து அதிகமானது தண்ணி மட்டும் நல்லா செழிப்பாக ஊற்றுங்க, நல்லா வளரும். உரத்தை பொறுத்த வரைக்கும் சாணி உரம், அதாவது காஞ்சது சாணி உரம் போட்டாலே போதும், நல்லா வளரும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.